மக்களே, இன்றைக்கி வந்து நிறையா பேர் வந்து பண்ணுற தப்பை வந்து நான் இப்போ எக்ஸ்போஸ் பண்ணிடுறேன். சேனல் ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து விஜே சித்து, அப்புறம் வந்து பரிதாபங்கள் கோபி சுதாகர் ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து பெரிய க்ரோத் ஆகணும், லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் வந்து பேட் கமாண்ட் பேசுவோம், இந்த மாதிரி இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்குவோம், இல்லீகலாக ட்ரை பண்ணுவோம், அப்போ வந்து வியூஸ் போகும், பேட் கமாண்ட் பேசுகிறது, பேசுகிறவங்கள பற்றி பேசுவோம் அப்படின்றதெல்லாம் தயவு செஞ்சு ஓரம் கட்டிடுங்க மக்களே. இன்றைக்கி எனக்கு நடந்த என்கொயரிஸ், எனக்கு நடந்த டிஸ்கஷன்ஸ், இந்த மாதிரி விஷயங்களில் நான் கேதர் பண்ணது, என் பர்சனலாக நடந்த விஷயங்களை ஒரு சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். கெட்ட வார்த்தைகள் பேசுகிறது முழுக்க முழுக்க தவறு. சோசியல் மீடியாவில் பேசுகிறது மிகப்பெரிய தவறு. செகண்ட் ஒன், யாரையும் தவறுதலாக போய் உடல் குணத்தை பற்றியோ தவறுதலாக பேசுகிறதும் மிகப்பெரிய தவறு. இரண்டாவது வந்து மற்றவங்களோட பர்மிஷன்ஸ் இல்லாமல் ஃபோட்டோவை சோசியல் மீடியாவில் பயன்படுத்துறது அதை விட பெரிய தவறு. இதுக்கெலாம் வந்து ஒரு செக்ஷன் சொன்னாங்க. நீங்கள் நினைக்கலாம், இவனை வந்து பேர் சொன்னால் தான் பிரச்சனை, இவனுக்கு ஒரு பட்ட பேர் வச்சு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா அதுவும் சட்டப்படி தவறு தான். அதனால் வந்து தயவு செஞ்சு நல்ல கண்டென்ட்டை போடுவோம், நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுவோம், நல்ல விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுப்போம் அப்படின்ற விஷயத்த நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். செகண்ட் ஒன் வந்து என்னென்னா, நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளவோ கண்டென்ட் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போகிறதுக்கு, ஈஸியாக அப்சர்வ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, அதையும் பண்ணலாம். இப்போ இவங்க இப்படி பண்ணுறனால எனக்கு பர்சனலாக எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா மக்களே? பர்சனலாக எவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னு தெரியுமா? இப்போ இவங்க போனதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, இவங்க இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, எல்லாமே நான் இன்றைக்கி உங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். என்ன மாதிரி பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காகவும் இந்த வீடியோ நான் பதிவு போடுறேன். ஃபர்ஸ்ட் ஒன், என்னோடய ஃபைனான்ஸ், அதாவது ஃபைனான்ஸுன்றப்ப என்னோடய வந்து வருமானம் ஃபஸ்ட்டு பாதிப்பாச்சு. நான் வந்து நார்மலாக ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி வீடியோ போட ஆரம்பித்தேன். வீடியோ போட்டேன். ஒரு சில பேருக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி, ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்கல. அது நார்மலாக இருந்துச்சு. எனக்கு அது இன்கம் வரல. என்னோடய பேசிக் சேலரிஸ் வந்து ஈக்குவல் பண்ணி நான் கொண்டு போயிட்டேன் மக்களே. அதுக்கப்புறம் இவங்க சம்மந்தம் இல்லாமல் வர்றாங்க.
ஓகேங்களா? இவங்க வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து இன்கம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கிது. அப்போ வேலையும் அதிகமாக பார்க்குறேன். அப்போ என்னால் பார்க்க முடியாமல் ஒரு ஸ்டாஃப் நான் வேலைக்கு போடுறேன். அப்போ ஒரு சிஸ்டம் பத்தலை. ஏன்னா ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு சிஸ்டம் அப்படின்ற மாதிரி தான் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு பெரிய சிஸ்டம் வாங்கினதுனால அதில் கிட்டத்தட்ட ஒரு 10 சேனல் வரைக்கும் பார்த்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு சிஸ்டம் மாதிரி ரெடி பண்ணி வாங்கணும். ஓகேங்களா? அப்போ 3 சேனல் ரன் பண்ணுறோம், இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம நிறையா விஷயங்களை பண்ண முடியும். ஏஐ தம்ப்நெயில் பண்ணணும், ஃபோட்டோவை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர் டோனில் பண்ணணும், பாண்டு வந்து நல்லா இருக்கணும், தமிழ் பாண்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபாண்ட் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டோம். சொல்லியும் கொடுத்து கிளாஸ் அட்டன் பண்ண வச்சு எல்லாத்துக்கும் கிளாஸ் அட்டன் பண்ண வச்சு யூடியூப் எப்படி தமிழ்னு வைக்கணும், எப்படி ஹேஷ்டேக் க்ரியேட் பண்ணணும் அப்படின்றத எல்லாத்தையும் பக்காவாக கிளாஸ் அட்டன் பண்ணி நான் சொல்லி கொடுத்து உருவாக்கியிருக்கேன். ஒரு டீமை உருவாக்கியிருக்கேன் மக்களே. இப்போ என்ன பிரச்சனைனா, இவன் எக்கேடு கெட்டு போட்டோம், நமக்கு வந்து 2000 3000 லாபம் கிடச்சா போதும், அதனால் வந்து நான் தனியாக போய்க்கிறேன், நான் தனியாக பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு குரூப் போயிட்டாங்க. இன்னொருத்தவங்க இல்லை, நீ எனக்கு வந்து சரியாக ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கல அப்படின்னு ஒரு குரூப் பின்னாடியே போயிட்டாங்க. இதனால் எனக்கு வந்து 20,000 லாஸ். இப்போ என்னென்னா, சம்பளம் கேட்டால் சம்பளம் இல்லைன்றாங்க, கம்மியாக சம்பளம் தராங்க. ஓகே ஃபைன், இதை வந்து அவங்க கேட்க முடியாதுன்னா அவங்க வந்து கொஞ்சம் பெரிய இடம், பெரிய ஆட்கள், பணம் காசு வச்சுருக்காங்க, பெரிய பெரிய வக்கீல் வச்சுருக்காங்க, அதனால் வந்து எதுவும் கேட்க முடியாது. இப்போ இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது நேற்று என் வீட்டுக்கு கால் பண்ணி என்னோடய மிஸ்ஸஸ்ட்டை இல்லாத போல சொல்லி அவங்க நம்புகிற மாதிரியே சொல்லி ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் என் ஒய்ஃபுக்கு செம்ம சண்டை. இப்போ நாங்கள் வரும்போதே வந்து என்னை வீட்டில் விட்டுரு அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் 3 பேரும் தான் வந்தோம். நீ எங்கே போனாலும் என்னை கூப்பிட்டு போ, எங்கே என்ன பண்ணாலும் என்னை வச்சு பண்ணு, என்னை கூப்பிட்டு போ. ரெண்டாவது செகண்ட் வந்து நீ என்னை மதுரையில் என் வீட்டில் விட்டுரு, நான் உன் கூட இருக்க முடியாது, இந்த பிரச்சனைலாம் முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. எனக்கு ஒரே மன உளைச்சல் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்னால் முடியலை. இப்போ கூட வந்து எனக்கு ஈவினிங் வந்து ஒரு ஷூட் போகணும், என்னால் போக முடியல, அவ்வளோ மன உளைச்சலில் இருக்கேன். என் வீட்டில் எந்த விஷயங்கள் நடக்கக்கூடாதோ அந்த விஷயத்த இப்போ சூர்யா அக்கா பண்ணிட்டாங்க. இது எதுக்கு உங்களுக்கு தேவையா? இப்போ சுமி அக்காவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னா அவங்க எனக்கு, நான் அவங்களுக்கு அட்மினாக இருக்கேன், நான் தான் உதவி பண்ணணும். நானும் உதவி பண்ணாட்டி வேறு யார்கிட்ட போய் உதவின்னு கேட்பாங்க.
ஃபஸ்ட்டு. செகண்ட் என்னென்னா, நீங்கள் என் வீட்டில் பேசணும் அவசியம் இல்லை. என் நம்பர் அவைலபிளாக இருக்குது, என் நம்பருக்கு பேசியிருக்கலாம், இல்லை ஆஃபீஸ் நம்பருக்கு பேசியிருக்கலாம். நீங்கள் வீட்டில் ஃபோன் பண்ணி அவன் அப்படி பண்ணானா இப்படி பண்ணானா அதை பண்ணா இதை பண்ணா குற்றாலத்தில் நடந்தது என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னது, நீங்கள் பெருசாக ஊதி விட்டது இப்போ பெருசாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு. என் ஃபேமிலியில் அவ்வளோ பிரச்சனை. நீங்கள் சம்பளத்தை போட்டோன்னா பிளாக் எடுத்து விட்டோன்னா நீங்கள் வந்து ஜாலியாக என் நம்பர் பிளாக் பண்ணிட்டு போயிட்டீங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் சொல்லுங்கள், நான் இப்போ என்ன பண்ணலாம்? என் குடும்பத்தை என் கூட இல்லாமல் இப்போ ஒரு பெரிய சண்டை போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஏதாச்சும் நான் பண்ணணும். எனக்கு ஏதோ பெருசாக பண்ண மாதிரி எனக்கு தோணுது. அவங்களுக்கு திரும்பி நான் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், பண்ணாமல் விட மாட்டேன். செகண்ட் வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் திருப்பி கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பிரச்சனையை என்கிட்ட ஃபேஸ் பண்ணணும், எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லணும். அப்போ தேவையில்லாமல் என் வீட்டில் சொல்லி அது இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி ஒரு விஷயத்த கொண்டு போகும்போது அது பெருசாகி இப்போ வந்து அவங்க வீட்டில் நான் அவங்க கூட வர மாட்டேன், நீ பிரச்சனை முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி எனக்கு என்னோடய ரிலேட்டிவ்ஸ்லாம் ஃபோன் பண்ணி எனக்கு அவ்வளோ பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். அது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. என்னால் பிஸ்னஸ் என்னால் ஃபோக்கஸ் பண்ணவே முடியல. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தான் சொல்லணும் என்ன பண்ணலான்னு, நீங்கள் தான் சொல்லணும் என்ன பண்ண போகிறோன்னு எனக்கும் தெரியல. ஸ்ட்ரைக்கு நான் போட்டு எடுத்து விட்டுட்டேன் மக்களே. ஸ்ட்ரைக் போட்டு நான் எடுத்து விட்டுட்டேன். திரும்பி நான் ஸ்ட்ரைக் அடிக்கலாமா வேணாமா? இந்த பிரச்சனைக்கு அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, அவங்க தான் முடிக்கணும். எனக்கு சேல்ரி, ஃபுல் சேல்ரி எனக்கு வேணும். அவங்கள்ட்ட பேசி எனக்கு போட்டு விடுங்க. செகண்ட் ஒன்று வந்து என் ஃபேமிலியில் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த பிரச்சனைக்கு காரணம் நீங்கள் தான். இதையும் நீங்கள் தான் சரி பண்ணணும். நீங்கள் வீடியோவில் போட்டு நீங்கள் உங்களுக்கு மனசாட்சிக்கு பயந்து குற்றாலத்தில் எது நடந்துச்சோ அதை மட்டும் சொல்லுங்கள். மனசாட்சிக்கு பயந்து சொல்லுங்கள், சரியா? நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு நல்லாவே எனக்கு தெரியும். ஏன்னா நடந்தது என்னன்னு எனக்கும் தெரியும், சிக்கா எனக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். கண்டிப்பாக என் ஃபோன்லேயும் அந்த இடத்துல இருந்துச்சு, எனக்கு எல்லாருமே தெரியும். அப்போ நீங்கள் தேவையில்லாமல் ஒரு விஷயத்த பொய்யா கிளப்புறதுனால ஒருத்தவங்க ஒரு குடும்பமே அழியுது, ஒரு குடும்பமே கெட்டு போகுது. இப்படிலாம் பண்ணால் நான் திரும்பி அதற்கான எதிர்வினையை செய்கிற மாதிரி இருக்கும். சொல்லிட்டேன். இது உங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு, அவ்வளோதான் சொல்லுவேன். பாய்.